ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான ஈஸியான முருங்கைக்கீரை சாதம் தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் வச்சுக்குவோம். கடாய் ஹீட் ஆனதும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் ஒரு நாலு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு பூண்டை உரித்து ஒரு அஞ்சாறு பல் சேர்த்துருக்கேன், போட்டுக்கலாம். முருங்கைக்கீரையை நல்லா தண்ணியில் அலசிட்டு புழிஞ்சி தண்ணி இல்லாமல் புழிஞ்சிட்டு நம்ம சேர்த்துக்குவோம். சீக்கிரமாக வதங்கி வந்துடும் முருங்கைக்கீரை. அதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ் அளவு புளி எடுத்து சேர்த்துக்கலாம். வதங்கி நல்லா ஆற ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். மறுபடியும் கடாய் வச்சுக்கலாம். ஆயில் சேர்த்து கடுகு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, சீரகம் கொஞ்சம், ஒரு மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன், சின்ன சைஸ் வெங்காயம் எல்லாமே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் நம்ம அதில் ஆட் பண்ணி பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு தண்ணியெல்லாம் வற்றி அந்த எண்ணெய் மேலே வரும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உப்பு வந்து நான் கடைசியாக தான் போட போகிறேன். நல்லா வதங்கிய அப்புறம் சாதத்துக்கும் இந்த கிரேவிக்கும் தேவையான உப்பை நான் சேர்க்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெய் வந்ததும் இறக்கி ஆற விட்டு சாதத்தை போட்டு நல்லா கிளறி எடுத்து சர்வ் பண்ணி பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்குது. இது சைடிஷ் முட்டை ஃப்ரை, கருவாடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ